ஹலோ சார், வணக்கம். இந்த பதிவில் கருவேப்பிலை பயன்கள், நோய்கள், அதை பற்றி வளர்ப்பு முறைகள், இதை பற்றி சிறப்பாக காண்போம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு Satha garden வரவேற்கிறது. இப்போ கருவேப்பிலை அப்படின்னு சொன்னாலே அந்த கருவேப்பிலை இலை, தண்டு, வேர் அனைத்துமே பயன்படுகிறது. இந்த கருவேப்பிலையில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று நாட்டு கருவேப்பிலைம்பாங்க, இன்னொன்று காட்டு கருவேப்பிலைம்பாங்க. நம்ம வீட்டில் வளர்க்குறதெல்லாம் நாட்டு கருவேப்பிலை, நம்ம கடைக்குலேருந்து வாங்குறதெல்லாம் காட்டு கருவேப்பிலை. பார்த்தா பெருசு பெருசாக இருக்கும், இலை தடிச்சு இருக்கும், கொஞ்சம் கசப்பு ருசியோடு இருக்கும். அதான் காட்டு கருவேப்பிலை அப்படிங்கிறது. நம்ம நாட்டு கருவேப்பிலை பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும் இலை, துவர்ப்பு சக்தியோட இனிப்போட கலந்த ருசியோடு இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அது நாட்டு கருவேப்பிலை. இப்போ நம்ம படத்தில் பார்க்குறது வந்து நம்ம நாட்டு கருவேப்பிலை இலையை பாருங்கள், சின்னதாக இருக்கும். ஓகேயா, இதுதான் நாட்டு கருவேப்பிலை. இது மாதிரி அழகாக சின்ன சின்ன இலைகளோடு இருக்கிறது தான் நாட்டு கருவேப்பிலை. அதை பார்த்திங்கன்னா இலை பெருசு பெருசாக இருக்கும், அந்த கலர் கூட பச்சை கலர் கூட கருப்பு நிறம் கலந்தோடு இருக்கும். ஓகே, இந்த கருவேப்பிலையில் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னு கேட்டால் நீங்கள் நினச்சாலே மிரண்டு போயிடுவீங்க. அப்படிப்பட்ட சத்து இருக்குது. ஏன் அந்த காலத்தில் கருவேப்பிலை வந்து தாளித்து போடுறாங்க எல்லாத்துலேயும் அப்படின்னா அந்த சத்து உங்களுக்கு சேரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அவங்க செஞ்சுருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அழகாக அந்த கருவேப்பிலை தூக்கி ஓரமாக வச்சுட்டு மற்றதை சாப்பிட்றோம். அதில் ஓரமும் இனிமேல் வைக்கக்கூடாது, அதையும் உணவோட உணவாக கலந்தால் சாப்பிடணும். ஏன் அதில் என்னென்ன சத்து இருக்குன்னு பாருங்கள். தாமிர சத்து இருக்குது, கந்தக சத்து இருக்குது, குளோரின் சத்து இருக்குது, மெக்னீசியம் சத்து இருக்குது. இது மாதிரி பல சத்துக்கள் அதில் இருக்குது. ஓகே, அடுத்து இது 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 எதுக்கு பயன்படுகிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த கருவேப்பிலை ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக நமக்கு பயன்படுகிறது, காயங்களை குணமாக்க பயன்படுகிறது. இந்த கருவேப்பிலை அரைச்சி அந்த காயத்தின் மேலே தடவுனா அது குணமாயிரும். அந்த பண்டைய காலத்தில் வந்து கிராம பக்கத்தில் இதுதான் பயன்படுத்தி இருந்திருக்காங்க. தீப்புண்ணை கூட இது குணமாக்கும். இதை மசி மாதிரி பண்ணி அதை தீப்புண் மேலே தடவும் பொழுது அந்த தீப்புண் குணமாகிற தன்மை உண்டு. ஓகே, இப்போ குண்டாக இருக்காங்க, ரோட்டில் நடக்கும்போது கிண்டல் பண்ணுறாங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த கருவேப்பிலையை சாப்பிட்டா உங்களுடைய எடை வந்து தானாகவே குறையும். அடுத்து இந்த சுகர் பேஷண்ட் பற்றி உங்களுக்கே தெரியும். சுகரில் வந்து ஒவ்வொரு விரலாக எடுத்துகிட்டே போவாங்க, கண் பார்வை குறையும். இது மாதிரி பலவிதமான பாதிப்புக்குள்ளாகிற அந்த நீரிழிவு நோயை நமக்கு வராமல் தடுக்கணும்னா ஒரு ஈஸியான மெத்தட் என்னென்னா வருமுன் காப்பது சிறந்தது. அது எப்படி வருமுன் காப்பது? இந்த கருவேப்பிலையை நம்ம சாப்பிடும் பொழுது அது நமக்கு அந்த நீரிழிவு நோயை கட்டுப்பாட்டில் வைக்கும், வராமல் தடுக்கக்கூடிய குணம் இதில் இருக்கின்றது.
அடுத்து இந்த கருவேப்பிலை நம்ம பொடியாக்கி தோசையோடு தொட்டு சாப்பிடும் பொழுது நமக்கு கண் பார்வை சிறந்து விளங்கும், கூர்மையான கண் பார்வை விளங்குகிறது. வயசான காலத்தில் சில பேருக்கு கண் கொஞ்சம் மங்கலாக இருக்கும், சில பேருக்கு தெரியாமல் போகலாம். இது மாதிரி குறைபாடெல்லாம் வராமல் இருக்கணும்னாலே சிறு வயதிலிருந்தே நம்ம கருவேப்பிலையை நான் உணவில் சேர்த்து கொண்டு வரும் பொழுது இருக்கும். நீங்கள் வயசான ஆளை பாருங்கள், பல்லு நல்லாயிருக்கும், கண் அழகாக இருக்கும், கரும்பு கூட கடித்து சாப்பிடுவாங்க. நம்ம டூத் பேஸ்ட் உபயோகிக்கிறதுனால நமக்கு பல்லு இப்போவே ஆடிட்டுருக்கு. அவங்க ஆடுற வயசுலேயே பல்லு ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் ஸ்ட்ராங்கான இருக்கிற போதே பல்லு ஆடிட்டுருக்கு. இதெல்லாம் காரணம் என்னென்னா இதுதான். அடுத்து இந்த பிளட் கவுண்டிங், இரத்த தட்டுக்கள் அளவு குறைஞ்சிருக்கு, ஆர்பிசி குறைஞ்சிருக்கு அப்படிம்பாங்க. அந்த இரத்த சோகையை குணமாக்க இந்த கருவேப்பிலை பயன்படுகிறது. இந்த இரத்த ஓட்டத்தை சீராக்கணும் அப்படின்னால இந்த கருவேப்பிலை தான் அதுக்கும் பயன்படுகிறது. சில பேருக்கு வந்து சாப்பாடவே பிடிக்காது, பசிக்கவே பசிக்காது, சாப்பாடை கண்டாலே வெறுப்பாக வரும். ஒரு இட்லி சாப்பிட்றதுக்குள்ள போதும்டா சாமின்னு ஆயிரும். அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா கல்லீரல் பாதிப்பு. அந்த கல்லீரல் பாதிப்பு வராமல் இருக்கணும்னா இந்த கருவேப்பிலை பயன்படுகிறது. இந்த கருவேப்பிலையில் வைட்டமின் சி சத்தும் வைட்டமின் ஏ சத்தும் அதிகளவு இருக்கிறதுனால அது நமக்கு ரொம்ப பயன்படுகிறது. இந்த கருவேப்பிலை நம்ம உடம்பில் உள்ள நல்ல கொழுப்பை அப்படியே வச்சுக்கிட்டு கெட்ட கொழுப்பை குறைக்கின்ற சக்தி உடையது. அதனால் நமக்கு இந்த தொப்பைன்னு சொல்கிறாங்களே, வயிறு முன்னாடி தள்ளிக்கிட்டு போக முடியல 2 மாதம் 3 மாதம் மாதிரி, அதெல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை பயன்படுகிறது. சில பேருக்கு முடி சொட்டை சொட்டையாக இருக்கும், முடியே வளராது, ரொம்ப கவலையாக இருப்பாங்க. அந்த டாக்டர்கிட்ட போய் கண்ட கிரீமை தடவாங்க, கண்ட சாம்புவை தடவாங்க. இதெல்லாம் தேவையில்லை, தூக்கி போடுங்க. முடி வளர்ச்சிக்கு இது உதவுகிறது. இதை சாப்பிடும் பொழுது உங்களோட முடிவானது நன்றாக வளரும். சில பேருக்கு படித்தா நாளைக்கு ஞாபகம் இருக்காது, காலையில் என்ன சாப்பிட்டோன்னா மத்தியானத்தில் இருக்காது, இல்லை சாப்பிட்ட உடனே ஞாபகம் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஞாபக சக்தி அதிகரிக்க இந்த கருவேப்பிலையை சாப்பிடணும். ஓகே, இந்த ஹேர் ஆயில் அப்படிம்பாங்க. இது என்ன வேறு ஒன்றும் கிடையாது. நல்ல எண்ணெயை கருவேப்பிலை கொஞ்சம் கைப்பிடி அளவு கருவேப்பிலையை போட்டு குறைவான சூட்டில் கொதிக்க வச்சு அப்படியே ஆற வச்சு ஃபில்டர் பண்ணி தடவுறது தான் இந்த ஹேர் ஆயில், கருவேப்பிலை ஹேர் ஆயில். இது முடி வளர்ச்சிக்கு அதிகளவு உதவுகிறது. முடி அடர்த்தியாக இருக்கும், அந்த வெள்ளை முடி மறையும், கண்ணங்கரேர்னு முடியோடு இருக்கும். ஓகே, இவ்வளோக்கு முன்னாடி நீங்கள் எங்களுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அதுக்கடுத்தது இதை பற்றி பார்ப்போம். இது எந்த விதமான மண்ணில் வளரக்கூடியதுன்னா அமிலத்தன்மை உடைய மண்ணில் வளரக்கூடியது. நாற்றங்கால் வசதி நல்லா இருக்கணும். நாற்றங்கால் வசதினா என்னென்னா, தண்ணி ஊற்றுனா அந்த தண்ணி உடனே வடிஞ்சிடணும். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இது செம்மண் விரும்பியாக இருக்கிறனால செம்மண் ஒரு பங்கு, மணல் ஒரு பங்கு, கோகோபீட் ஒரு பங்கு எடுத்துக்கணும். கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் தொழு உரம் எடுத்துங்க. இதை மிக்ஸ் பண்ணி அந்த ஆயில் பாட்டில் போடுங்க. அந்த ஆயில் பாட்டில் கீழே துளை இருக்கிற மாதிரி பாருங்கள், அப்போ தான் தண்ணி வடியும், இல்லைன்னா இது வடியாது. ஓகே, இது வெப்பத்தை விரும்புகின்ற தன்மை உடைய மர செடியாக இருக்கிறனால வெப்பம் அதிகளவு இருக்கிற இடத்துல வளருங்க. வெப்பம் அதிகமான காலங்களில் இந்த கருவேப்பிலை மிக வேகமாக வளரும். இப்போ ஒரு நர்சரியில் போய் வாங்கிட்டு வந்த உடனே உடனே நடக்கூடாது. அது என்ன இருக்கும் அப்படின்னா டெம்பரேச்சர் ஷாக் இருக்கும். அதனால் அந்த டெம்பரேச்சர் வேறு, இந்த டெம்பரேச்சர் வேறு. நம்ம டெம்பரேச்சருக்கு பழக்கப்படுத்துறதுக்காக அது வேல்படாத இடத்துல ஒரு 4 நாள் வைங்க. அதுக்கடுத்து எடுத்து நடவு பண்ணுங்க. ஓகே, நடவு பட்ட உடனே அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் தன்மை வந்துடும். அதை தவிர்க்கிறதுக்கு எப்சம் சால்ட்டை தண்ணியில் கலந்து வேர்லேயும் ஊற்றுங்க, ஸ்ப்ரேயும் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது இந்த செடிக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ் குறையும். ஸ்ட்ரெஸ்ஸுனால் என்ன அப்படின்னா, ஒரு செடியை நடுறீங்க, நீங்கள் எப்படி நடுறீங்க அதே 2-3 மாதம் அப்படியே இருக்கும், வளராமலே அப்படியே அந்த பச்சையோடே இருக்கும். இதுதான் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது. இதை தவிர்க்கணும்னா இது மாதிரி பண்ண வேண்டும். அடுத்து தண்ணி ஊற்றும் போது சொத சொதன்னு ஊற்றாதீங்க. காய விட்டு காய விட்டு தண்ணி ஊற்றுங்க. மண்ணை தொட்டு பாருங்கள், காஞ்சிருந்தா தண்ணி ஊற்றுங்க, திருப்பி காய்ஞ்சா தண்ணி ஊற்றுங்க. இதை அப்பப்போ கவாத்து பண்ணிடுங்க. 3 அடி 4 அடிக்கு மேலே வளர விடாதீங்க மாடி தோட்டத்தில். இல்லைன்னா அது உயரமாக போயிடும், கீழே கொத்துக்கிளைகள் இல்லாமல் ரொம்ப பதிகமாக இருக்கும். இதை வந்து விதையின் மூலமாக வளர்க்கலாம். ஆனால் அது பல நாட்களாகும், பல மாதங்களாகும், பல ஆண்டுகளாகும். தண்டினை பதியம் செய்து பண்ணலாம். அது அவ்வளோ தூரம் சிறந்தது கிடையாது. அது தண்டை குச்சி வந்து குச்சிக்கு மேலே தான் இலைகள் வரும். எடுத்தோடனே 3 அடிக்கு மேலே வந்துடும். அப்போ என்ன செய்யலாம்னா நர்சரியிலிருந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறது தான் சிறந்தது. நர்சரியில் அந்த ஒட்டு ரகமாக இருக்கனால நமக்கு அது சிறந்ததாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த செடிக்கு நோய்கள் என்ன வரும் அப்படின்னு கேட்டால் எப்போ மாதிரி தான் வெண்பூச்சி, மாவு பூச்சி தொல்லை. அப்போ அதுக்கு என்ன செய்யணும், நீம் ஆயிலை நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். சரிங்களா? நீம் ஆயிலை ஸ்ப்ரே பண்ணும்போது அதாயிரும். இலை மீது கொஞ்சம் கொஞ்சம் இந்த குளிர்காலத்தில் வெள்ளை வெள்ளை புள்ளி மாதிரி தெரியும். அதுக்கு என்ன செய்யணும், புளிச்ச மோரை பெருங்காயத்தூளோடு கலந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து அதை வடிகட்டி 1க்கு 10ங்கிற விதத்தில் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது அது போயிடும். இந்த இலைகள் வந்து நல்லாக வளரும் அப்படின்னா பஞ்சகாவியாவை பயன்படுத்துங்க. அதுக்கடுத்து அந்த வெண்புள்ளிக்கு இன்னொரு அருமையான மருந்து இருக்குது. நம்ம எலுமிச்சை சாதம் பண்ண பின்னாடி அந்த தோலை தூக்கி போடுவோம் இல்லையா, அதை தூக்கி போடாமல் தண்ணீரில் 3 நாள் ஊற வைங்க. அந்த ஊற வச்ச தண்ணீரை நீங்கள் செடிக்கு ஊற்றுங்க. அதை ஊற்றுறதுனால நம்ம செடி வந்து நன்றாக வளரும். அதுக்கடுத்து இதுக்கு தேவையான ஃபெர்டிலைசர், நைட்ரஜன் ஃபெர்டிலைசர், அது எதில் அதிகளவு இருக்குது அப்படின்னா இந்த புளிச்ச மாவுல அதிகளவு இருக்குது. புளிச்ச மாவில் பண்ணலாம். இந்த புளிச்ச மாவில் பண்ணும்போது இருக்கும். வேறு என்ன இருக்குன்னா அந்த மீன் அமில எண்ணெய் அதில் இருக்குது. இந்த மீன் அமில எண்ணெயை 10 நாளைக்கு ஒரு அடிக்கும் பொழுது அது சிறப்பாக வளரும். அப்புறம் மண்புழு உரம் பயன்படுத்தலாம். இந்த டீ டஸ்ட்டு, டீ வடிகட்ட டஸ்ட்டை தண்ணியை ஊற்றும் போது இது சிறப்பாக வளரும். அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியில் இது இப்போ அதிகளவு சத்துக்கள் இருக்கனால அதையும் நம்ம இதை ஊற்றலாம். இது மாதிரி நம்ம ஊற்றும் போது இந்த செடியானது சிறப்பாக வளரும். அதுக்கடுத்து இந்த முட்டை ஓடு நம்ம தூளாக்கி போடும்போது அதுக்கு கால்சியம் சத்து கிடைக்கும். நான் சைவம், நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் அந்த வெங்காயத்தோல், பூண்டு தோலை நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு அதை ஊற்றும் பொழுது உங்களுக்கு அந்த சக்தி கிடைக்கும். இப்போ காலையில் இந்த கருவேப்பிலை சாப்பிடும் பொழுது வயிறை சுற்றியுள்ள அந்த கொழுப்பு சத்தானது குறைந்து இளமையாக மாற முடியும். இவ்வளவு சிறப்புகளை உடைய கருவேப்பிலையை நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கணும். நம்ம கடையில் வாங்குகிற கருவேப்பிலையை விட இந்த கருவேப்பிலை ஆர்கானிக் தன்மை உடையது. நமக்கு நாட்டு கருவேப்பிலையாக இருக்கும், சிறந்த தன்மை உடையது. வெளியே பூச்சி மருந்து கொடுத்துலாம் அடித்து வளர்க்குறாங்க. நீங்கள் கருவேப்பிலை கழுவாமல் கூட அப்படியே நீங்கள் சமைக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணங்கள் உண்டு. அதனால் நம்ம வீட்டில் இந்த கருவேப்பிலையை வளர்க்கணும். இது இவ்வாறு இந்த கருவேப்பிலை வளர்க்கும்போது நமக்கு சிறந்த பயனை கொடுக்கும். இது வரைக்கும் கருவேப்பிலை பற்றிய பதிவுகளை பார்த்தோம். இதே மாதிரி பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் சதா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.